வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் ஜெயபாரதி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா Early puberty, அதாவது குழந்தைங்க சீக்கிரமாவே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க அப்படிங்கிறது நிறைய அம்மாக்களோட கவலையா இருக்கு. முன்னாடி எல்லாம் எயிட்டிஸ் நைன்டிஸ்ல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெண்கள் வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு அந்த மாதிரி வயசுலதான் ஏஜ் அட்டன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அது படிப்படியா குறைஞ்சு எட்டு ஒன்பது வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. இது வந்து நல்லதா அப்படின்னா பாத்தீங்கன்னா கண்டிப்பா நல்லது கிடையாது. இது எதனால எல்லாம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா மெயினான ரீசன் நம்மளுடைய உணவு முறைகள், அது இல்லாம நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்னாலதான் வந்து இது வந்து அதிகமா இந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைகள் வந்து இப்ப அதிக அளவுல ப்ராசஸ்டு ஃபுட்டையோ பேக்கடு ஸ்நாக்ஸையோ நிறைய எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் கெட்டு போகாம இருக்கணுங்கிறதுக்காக அதுல நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் சேர்க்கிறாங்க. இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ்னால நம்ம உடம்புல நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் உருவாகி அதனாலையும் வந்து ஏர்லியராகவே வந்து அவங்க ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சைல்டு ஒபிசிட்டி. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்க கொழு கொழுன்னு இருந்தாதான் வந்து ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப அதுவே ஆபத்தா இருக்கு. குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ஃபேட் அதிகமா சேர்றதுனால அவங்க உடம்புல இருக்கக்கூடிய ஃபேட்ல ஈஸ்ட்ரோஜன்ற ஹார்மோன் வந்து அதிகமாகுது.
நம்ம உடம்புனால மெல
இந்த ஹார்மோன்னாலையும் வந்து குழந்தைங்க வந்து ஈஸியா சீக்கிரமே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஆக்டிவிட்டி அப்படிங்கிறதே வந்து இப்ப இல்லாம போயிடுச்சு. குழந்தைங்க வெளியில போய் விளையாடுறது, ஆக்டிவா அவங்க தெருவுக்கு விளையாடணும், அந்த மாதிரி விளையாடுறதெல்லாம் இப்ப இல்ல. எல்லாருமே வந்து குழந்தைங்க அடம் பிடிக்கிறாங்களா உடனே டக்குன்னு ஒரு மொபைலை கொடுப்போம், ஒரு டிவியை பார்க்க விடுவோம் அப்படிங்கிற மாதிரியான நம்ம மாறிட்டு வரோம். அந்த மாதிரி வந்து குழந்தைங்க ரொம்ப போனு டிவி இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க லேட் நைட் வரைக்குமே நிறைய குழந்தைங்க அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் வந்து ரொம்ப நேரம் தூங்காம இருக்கிறாங்களா, அதனால அவங்களுக்கு உடம்புல வந்து மெலட்டோனின் அப்படின்ற ஹார்மோன்ஸ் இருக்குது. அதனாலே அவங்க வந்து சீக்கிரமாவே பியூபர்ட்டி வந்து அட்டைன் பண்ணிடுறாங்க.
வந்து
அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ். இப்பெல்லாம் வந்து பெரியவங்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படிங்கிற குழந்தைங்க எல்லாம் இப்பயே வந்து இப்பயே ஸ்ட்ரெஸ் இருக்கு, நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்னாலையும் வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் உருவாகி அதனாலையும் வந்து இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம், நம்ம உடம்புல சேரக்கூடிய சில வகை கெமிக்கல்ஸ்னால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எண்டோக்ரைன் சிஸ்டம் பாதிக்கப்பட்டு அதனால வந்து சில ஹார்மோன்கள் உருவாகுறதுனால Early puberty அட்டைன் பண்றாங்க. இது வந்து பிபிஏ, பிஎஃப்ஏஸ், பாரபின் இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ்னாலையும் வந்து வருது. இந்த கெமிக்கல்லாம் மெயினா இதோட சோர்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக். நம்ம நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய plastic bottles, ஃபுட் கண்டெய்னர்ஸ் இந்த மாதிரியான இதுல பொருட்கள்ல இருந்து தான் இது வந்து அதிகமா வந்து நம்ம இந்த கெமிக்கல் வந்து நம்ம உடம்புல சேரும். நம்ம ஃபுட் கண்டெய்னர்ஸ்ல எல்லாம் கொஞ்சம் சூடான சாப்பாடை வச்சு அதை எடுத்துக்கும் போது அதுல இருக்கக்கூடிய ஹீட்னால அந்த பிளாஸ்டிக் மெல்ட் ஆகி இந்த வகையான கெமிக்கல்ஸ் நம்ம உடம்புல சேருது. இதெல்லாம் வேற எதுல இருந்தெல்லாம் இது வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம Non-stick cookware use பண்றோம், அதனால வருது. சில காஸ்மெட்டிக்ஸ்ல அதெல்லாம் இருக்கு, ஷாம்பூஸ்ல, இந்த மாதிரியான நிறைய நம்ம நார்மல் டே டு டே லைஃப்ல நம்ம யூஸ் பண்ற பொருட்கள்ல இருந்துமே இந்த கெமிக்கல்ஸ் நம்ம உடம்புல சேருது. அதனாலையும் வந்து குழந்தைங்க ஏர்லியராகவே வந்து பியூபர்ட்டி அட்டைன் பண்ணுவாங்க.
இப்ப Early puberty எதனால வருது அப்படின்னு பார்த்துட்டோம். இதை வந்து நம்ம எப்படி வராம தடுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு ப்ராசஸ்டு ஃபுட்டையோ கடையில வாங்கி கொடுக்குற ஐட்டங்களையோ ஜங்க் ஃபுட்ஸையோ நம்ம Avoid பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய ஈஸியான ஸ்நாக்ஸா வந்து நம்ம எடுத்துக்கணும். காய்கறிகளை, பழங்களை, நட்ஸ் இதை வந்து அதிகமா கொடுக்க பார்க்கணும். இல்ல ரொம்ப அடம் பிடிக்கிறாங்கன்னா மந்த்லி ஒன்ஸோ ட்வைஸோ அந்த மாதிரி நம்ம அதை அதோட கொடுக்கக்கூடிய அளவை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். ஸ்கிரீன் டைமை நம்ம குழந்தைங்களுக்கு மெயினா கொடுக்கும். ஒரு நாளைக்கு ஒரு இருபதுல இருந்து முப்பது நிமிஷம் தான் கொடுக்கணும். அதுக்கு மேல நம்ம வந்து ஸ்கிரீன் டைமா அலோவ் பண்ணக்கூடாது. குழந்தைங்களை வெளியில நல்லா விளையாட விடணும். நீங்க வந்து குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண பார்க்கணும். அது இல்லாம முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான பிளாஸ்டிக் பொருட்களை நம்ம Avoid பண்ணிட்டு ஸ்டீல் பாட்டில்ஸ் யூஸ் பண்ணலாம். அதுக்கு பதிலா நம்ம Iron கேஸ்ட் இருக்கிற மாதிரியான பாத்திரங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நம்ம அதுக்கு இதெல்லாம் குழந்தைங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த ஏர்லி பியூபர்ட்டிய வராம நம்ம தடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.